ஏற்கனவே ஒரு திராவிடர்கள் ஐம்பது வருடங்களாக இந்த தமிழ் மண்ணை, தமிழ் மக்களை சுத்த புண்ணாக்கிட்டு இருக்கிறான். இன்னொரு திராவிடன் டூ விஜய் வராரு. திடீர்னு கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணார், திடீர்னு மாநாடு போட்டார், திடீர்னு இருபத்தாறில் சிஎம் சீட்டு வா உட்கார வேணுமாமா? முடியுமா? முடியுமா? மக்களோடு மக்களா எங்க நினைச்சி போய் போராடி இருக்கீங்களா? போராடி இருக்கிறீங்களா? சொல்லுவோம் பார்க்கலாம். எந்த இடத்துல போய் போராடி இருக்கிறீங்க மக்களோட மக்கள்? பனையூர் ஜமீன் அவர்களே, மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா பனையூரில் வந்து நீங்கள் பேசுறது அது சாத்தியமாகாது. நீ என்ன மண்டகணம் பிடிச்சவனா, வக்கிரமம் பிடிச்சவனா, சைக்கோவா நீ? சொல்லு பார்க்கலாம். சரி, உன்னுடைய கட்சி தொடங்கிட்டேல, உன்னுடைய ஆட்சி கொள்கை கோட்பாடு என்ன? நீ அரசியலுக்கு வந்தா நீ மக்களுக்கு என்ன என்ன செய்வ? இன்ன வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிற. நீ பைத்தியக்காரனா? நீ பைத்தியக்காரனா சொல்லு. ம் சரி, தமிழ்நாட்டில் எத்தனையோ தமிழ் மண்ணுக்காக போராடிய தலைவர் இருக்கும்போது எதற்காக பெரியாரை முதன்மையாக வச்சு பேசிட்டு இருக்கிறேன்? பெரியாரை தத்துவமாக ஏற்றுக்கொண்டு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன். இது பெரியார் மண் இல்லை, கக்கன் மண், ராமலிங்கார் மண், தீரன் மண், சுந்தரலிங்கனார் மண், சங்கரலிங்கனார் மண், வஉசி மண், தேவர் மண், ராஜராஜ சோழன் மண். இதே மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனையோ தலைவர் இருக்கிறாங்க. ம் எப்படி தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றாகும்? திராவிடர்கள் அண்டி பிழைக்க வந்தவர்கள், உன்னை போல, இந்த மஞ்சப்பை போல. தமிழ் தேசியம் அப்படி இல்லை. சொந்த மண்ணிலே நாங்கள் தமிழர்கள் இங்கே காலகாலமாக இருந்தவர்கள். ஏற்கனவே ஒருத்தன் சூத்த புண்ணாக்கிட்டு இருக்கான்ப்பா, இன்னொருத்தன் நீ வந்து இன்னத்தை பண்ண போற. ஸ்மார்ட் ஒர்க், வேர்வை சிந்தாமல் உழைக்க வேண்டும். என்னத்தை உழைச்சிருக்கிற நீ? எவ்வளவு மக்களுக்காக போய் பாடுபட்டிருக்கிற? சீமான் மாதிரி டெய்லி மக்களை போய் சந்திக்கிறியா? யார் உன்னை இயக்கிட்டு இருக்காங்க சொல்லு பார்க்கலாம். கட்டின மனைவியை உன்னால வச்சு காப்பாற்ற முடியல, நாட்டை காப்பாத்துறாராமா. திராவிடர்கள் எங்கள் நாட்டில் வேண்டாம், தமிழ் தேசியம் மட்டும்தான் எங்கள் நாட்டில் ஆட்சி செய்ய வேண்டும். ஆரியனும் வேண்டாம், எங்கள் நாட்டில் தமிழ் தேசியம் மட்டும்தான் ஆட்சி செய்ய வேண்டும். ஆரியனுக்கும் திராவிடனுக்கும் இங்கு வேலை இல்லை. ஓடுங்க, மக்கள் விரட்டி அடிக்கும் காலம் வரும். இலங்கையிலே ராஜபக்சோவை அடித்த மாதிரி விரட்டி அடித்த மாதிரி இங்கேயும் வரும். ஏமாத்தி கொண்டு வண்டி வண்டியாக பொய் பேசிக்கொண்டு வாக்குறுதிகளை தந்துவிட்டு இறுதியில் செய்யறதே இல்லை, தொகுதி பக்கம் வர்றதில்லை. எலெக்ஷன் வந்தா உங்களோட நான், என்னடா எங்களோட நீங்களா? வாய் கூசலை. இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு மக்களை ஏமாத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா? உழைச்சி தின்னுங்க போய்.